أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الصادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், சத்திய தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் இறையருள் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் நமக்கு எதை ஏவிருக்கிறானோ அதை எடுத்து நடக்கவும், எவைகளை செய்யக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறானோ அத்தகைய தீமைகளில் இருந்து தவிர்ந்து வாழ்வதற்குரிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் அறிந்தோ அறியாமலோ செய்த குற்றங்களை, குறைகளை, பெரும் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதோடு, இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து, நம்முடைய உள்ளங்களில் உண்டான ஆகுமான எண்ணங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் குழுமிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்காக இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இதன் வளர்ச்சிக்காக வேண்டி இன்று வரையிலும் உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் பாடுபடக்கூடிய உதவக்கூடிய அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன்.
சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, 10ஆம் வகுப்பு தேர்வினுடைய மதிப்பெண்கள் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அருளால் நம் சமூகத்தை சார்ந்த பிள்ளைகள் பெரும்வாரியான பகுதிகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் சமூகத்தில் கல்வியின் தேடல் உள்ள பிள்ளைகளாக நம் பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்குவதோடு பயனுள்ள கல்வியை கற்று பெற்றோர்களுக்கும் உறவுகளுக்கும் மஹல்லாவாசிகளுக்கும் நம் இஸ்லாமிய சமூகத்திற்கும் உதவக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹு நம் பிள்ளைகளை ஆக்குவானாக. ஆமீன். தேர்ச்சிகள் பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலே பெருக்கெடுக்க செய்கிறான். ஒரு ஆண்டு காலம், இன்னும் சொல்வதானால் 10 ஆண்டு காலத்தினுடைய ஒரு கனவு, ஒரு தேடல் என்று சொல்லலாம். முதல் வகுப்பில் படிக்கின்ற பொழுது பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் வாயிலாக நினைவூட்டுகிறோம், இப்பொழுதே உன்னுடைய கல்வியின் மீது உண்டான ஆர்வம், அதன் மீது உண்டான தேடல், அக்கறை என்பது நிறைவாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் உன்னுடைய 10ஆம் வகுப்பினுடைய தேர்வில் நீ முழுமையாக தேர்ச்சி பெற முடியும் என்கின்ற சிந்தனையை சிறு பிராயத்திலிருந்தே பிள்ளைகளுக்கு நினைவூட்டக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த 10 ஆண்டுகளினுடைய தேடல், அதிலும் குறிப்பாக 10ஆம் ஆண்டை தொடக்கத்தில் இருந்து இந்த ஒரு ஆண்டுகள் பிள்ளைகளினுடைய கவனம் மிக அதிகமாக அதில் செலுத்தப்படுகிறது. ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும், மேல்நிலை பள்ளிகள், ஒவ்வொரு நிறுவனங்களும் தன் தரப்பிலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்வதோடு பிள்ளைகளுக்கு அவ்வப்போது பயிற்சிகளை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். நாம் அறிந்ததாக இருக்கிறது. அதிகமான மாதந்தோறும் நடைபெறக்கூடிய டெஸ்ட் பரீட்சை அல்லாது மற்ற காலங்களில் அவர்களுக்கான கடந்துவிட்ட பாடத்தில் உண்டான பயிற்சிகள், தேர்வுகளை அதிகமாக நடத்தி கொண்டே இருப்பார்கள். காரணம், அதனுடைய முடிவில், இந்த ஆண்டினுடைய முடிவில் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்பதுதான்.
இந்த மதிப்பெண்கள் என்பது அவர்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை கவனத்தில் கொண்டுதான் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இந்த கல்வித்துறையை சார்ந்த பொறுப்புதாரிகளும் பாடுபடுகிறார்கள், முயற்சிக்கிறார்கள். பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்களை பெறுகிறார்கள் என்ற பொழுது நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. நல்ல வார்த்தைகளை அவர்களுக்கு நாம் வாழ்த்தாக சொல்ல வேண்டும். நல்ல துவாக்களை அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். இது பெற்றோர்களுடைய கடமை, ஆசிரியர்களுடைய கடமை. ஆசிரியர் தன்னில் படிக்கக்கூடிய, தன் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல தேர்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்காக பாடுபடக்கூடியவர். தனக்கு தெரிந்த சொந்தத்தில் உள்ள பிள்ளைகள் மட்டும் முன்னுக்கு வர வேண்டும், மற்றதெல்லாம் பின்தங்கிய நிலையில் இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணம் கொள்ளாத நிலையில் வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் தேர்ச்சியில் முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அயராது ஆண்டு முழுவதும் பாடுபடக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். அருமைக்குரிய பெற்றோர்களை, நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஆசிரியர்களை எப்போதும் மறந்து விடாமல் நினைவு கூறக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய துவாக்களில் அவர்களுக்கான தனித்தன்மையான பங்கு இருக்க வேண்டும். கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த இஸ்லாம் மிகச்சிறந்த ஒரு மகத்துவத்தை அவர்களுக்கு தனித்துவமான இடத்தை சொல்லித் தருகிறது. அதனால் நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நம்முடைய துஆ என்பது எப்போதும் இடம்பெற வேண்டும். அவர்களை கண்டால் அவர்களோடு கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை நாம் நல்ல விதத்தில் உபசரித்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். கல்வியை நமக்கு கொடுத்தவர்கள், கல்வியை நமக்கு கொடுத்தவர்கள் எதை கொடுத்து வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் உலகத்தில் வாங்கிவிடலாம். ஆனால் கல்வியை வாங்கிவிட முடியாது. கல்வி என்பது அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் தருவதற்கான காரணமாக நம்முடைய ஆசிரியர்களை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறார். அதனால் அவர்களுக்கு உரிய கண்ணியத்தை, மரியாதையை நம்முடைய காலமெல்லாம் அவர்களுக்கு நாம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோன்று நம்முடைய பெற்றோர்கள், பிள்ளைகள் கவனத்தில் கொள்ளணும். பரீட்சை எழுதி பரீட்சையினுடைய மதிப்பெண்களை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய தருணத்தில் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டியவர்கள் முதலில் ஆசிரியர்கள், உங்களுடைய பெற்றோர்கள். கடுமையான சிரமத்தை உங்களை விட அவர்கள் உடல் ரீதியாக, மன ரீதியாக அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு ஆண்டுகள் பிள்ளையினுடைய முடிவு எப்படி இருக்கும், தேர்வில் மதிப்பெண்கள் எப்படி என் பிள்ளை எடுப்பார், என் மகள் எடுப்பாள் என்கின்ற எண்ணத்தில் கவலையில் உங்களை விட அதிகம் கவலை கொள்ளக்கூடியவர்களாக, உங்களின் மீது உங்களை விட அதிகமாக ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக, எதிர்பார்ப்பு உடையவர்களாக பெற்றோர்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களையும் நீங்கள் எந்த இடத்திலும் மறந்துவிடக்கூடாது.
உங்களுடைய கரங்கள் அல்லாஹ்விடத்திலே தேவைக்காக எல்லாம் உயர்கின்ற நேரமெல்லாம் பெற்றோர்களுக்காக வேண்டி நீங்கள் கேட்க வேண்டும். பெற்றோர்களுக்காக நீங்கள் கேட்கவில்லை என்று சொன்னால் அந்த பிரார்த்தனை என்பது பரிபூர்ணப்படாது என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, நல்ல மதிப்பெண்கள் பெற்றவர்கள் அடுத்தடுத்த நிலையை தேர்வு செய்கின்ற பொழுது புரோஜனம் தரக்கூடிய கல்விகளை தேர்வு செய்யணும். நண்பர் அதை தேர்வு செய்திருக்கிறார், அதனால் நான் என்ன செய்கிறேன், அதே சப்ஜெக்டை நானும் எடுக்கிறேன் என்பதல்ல. உங்களுக்கு எதில் திறமை இருக்கிறது, உங்களுடைய திறமை எதில் இருக்கிறது, அதை சரியாக அறிந்து கொண்டு அந்த திறமைக்கு ஏற்ற கல்விகளை நீங்கள் கற்பதற்கு முயல வேண்டும், முயற்சிக்கணும். பெற்றோர்களுக்கும் அதுதான். ஒரு யூனிவர்சிட்டியினுடைய ஒரு ஆசிரியர் ஒருவர் எழுதுகிறார், பெற்றோர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு தக்கவாறு பிள்ளைகளை மாற்றி அமைக்க முயற்சிக்கிறார்கள். இந்த கல்வியினுடைய நிலையில பட்டதாரிகளாக அவர்கள் இந்த துறையில் வர வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைக்கிறார்கள், அதற்கு முயற்சிக்கிறார்கள். பிள்ளை என்பவர் வேறொரு கோணத்தில் வேறொரு துறையில் திறமையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய எண்ணம், அவருடைய திறமை அங்கு அடிபட்டு விடுகிறது. பெற்றோர்கள் எதை திணிக்க நினைக்கிறார்களோ, என் மகன் மருத்துவராக வேண்டும், டாக்டராக வேண்டும் என்ற நிலையிலேயே எண்ணத்திலே அவரை வளர்த்தெடுத்து ஆளாக்கி அது பற்றி அவரிடத்திலே பேசி அந்த துறை சார்ந்து அவரை படிக்க வைத்து தன் எண்ணத்தை தன் விருப்பத்தை பிள்ளைகள் மீது திணித்து ஒரு கட்டத்தில் மருத்துவத்தினுடைய அந்த துறையில் பிள்ளையும் தேர்ச்சி அடையாமல் தன்னால் எது தனக்கு திறமையாக இருக்கிறதோ அந்த துறைகளிலும் அவர்களால் சாதிக்க முடியாமல் இரண்டும் இல்லாமல் போய்விடுகிறது என்பதை எச்சரிக்கிறார்கள். ஆசிரியர் எழுதுகிறார். அதனால் பிள்ளைகளுக்கான என்ன திறமைகள் இருக்கிறதோ அந்த திறமைகளை நீங்கள் கண்டுபிடியுங்கள். பெற்றோர்கள் நீங்கள் அதை கவனியுங்கள். உங்கள் மகனுக்கான திறமை, உங்கள் மகளுக்கான என்ன திறமை இருக்கிறது, அந்த திறமையில் நீங்கள் அவர்களை உருவாக்குங்கள். நீங்கள் உருவாக்கக்கூடிய விதம் உங்களுக்கும் மனதில் என்றைக்கும் குளிர்ச்சியை தர வேண்டும். இந்த சமூகத்திற்கும் அவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ள கல்வியை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கிறார்கள். பயனுள்ள கல்வியை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை, மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் படிக்கிறார்கள், என் பிள்ளையும் படிக்கட்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல், என் பிள்ளை படித்தால் அவருக்குண்டான திறமை வெளிப்படக்கூடிய துறையில் அவர் கல்வி கற்கட்டும், என்னுடைய பிள்ளை எந்த துறையை அவர் கற்றுக்கொண்டால் அவருடைய வாழ்க்கை எதிர்காலம் நிம்மதியானதாக இந்த மார்க்கத்தில் பிடிப்போடு அமையுமோ அந்த நிலையில் இருக்கட்டும் என்கின்ற முடிவை நாம் எடுக்க வேண்டும். நல்ல நிலைகளை பிள்ளைகள் பொதுவாகவே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். தனித்துவமான திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக ஒவ்வொரு திறமைகளை வைத்திருக்கிறார். யாரையும் அல்லாஹ் வீணாக படைக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கிறது. என்னால் எதுவும் முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் தன் திறமையை இன்னும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் பொருள். என்னாலே எந்த காரியம் முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்குள்ளால் அல்லாஹ் என்ன திறமையை கொடுத்திருக்கிறான், என்ன தகுதியை அல்லாஹ் அவர்களுக்கு வைத்திருக்கிறான் என்பதை அவர்களால் புரிய முடியவில்லை என்பதுதான் உண்மையான பொருள். திறமைகளை வளர்க்கணும். பெற்றோர்கள் அதற்கு மூலதனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய திறமைகளை பெற்றோர்கள் கண்டுகொள்ள வேண்டும். அதற்கான வழிகளில் அவர்களை நாம் வழிநடத்தி செல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அம்பு எய்வதில் மிக திறமையானவர்கள். அவங்களே சொல்லுவாங்க, ஒரு இடத்தை ஒரு இலக்கை குறிவைத்து 10 அம்புகளை நான் எய்கிறேன் என்று சொன்னால் 9 அம்புகள் இலக்கில் சரியாக சென்று அடைந்துவிடும். இந்த 10இல் 1 மட்டுமே தவறுமே தவிர பாக்கி 9 அம்புகளும் எங்கு குறிவைக்கப்பட்டதோ அந்த இலக்கில் சரியாக சென்று அடையும். அவ்வளவு ரொம்ப திறமையானவங்க, அதில் ஆர்வம் உள்ளவர்கள், அதில் அதிகமான ஈடுபாடு உடையவர்களாக இருந்தார்கள் சிறு வயதில். எப்படிப்பட்ட ஒரு நிலையை அந்த தாய் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை மாற்றினார்கள். அவர்களுக்குள்ளால் இருக்கின்ற அந்த திறமையை இந்த உலகறிய செய்யக்கூடிய நிலையை ஒரு தாய் எப்படி கையாண்டார்கள் என்பதற்கான முன்னுதாரணம் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய தாயாரும். மகனை அழைத்து சொல்றாங்க, பெற்றோர்களுடைய உபதேசம் என்பது அது மிகுந்த அன்போடும் அது ஆதரவோடும் அரவணைப்போடும் அது துஆவாகவும் இருக்கும். அதை அல்லாஹ் கபூல் செய்வான். பிள்ளைகளிடத்துல நல்ல முறையில என்ன செய்யணும், நாம பேசணும், உபதேசம் செய்யணும். பிள்ளைகளுக்கு எது நல்ல வழி அப்படிங்கிறத ரொம்ப பக்குவமா சொல்லிக் கொடுக்கணும். எல்லா இடத்திலையும் கண்டிப்போடு, கடுகடுத்த வார்த்தைகளோடு, கடுகடுத்த முகத்தோடு நடப்பது என்பது நாம கோபமா இருக்கிற மாதிரி உண்டான சூழ்நிலையை பிள்ளைக்கு வெளிப்படுத்தினா பயத்தில் நம்ம பிள்ளை சரியாகிடுவான், அந்த எண்ணத்தை நம்ம விட்டுறணும். அது செல்லுபடியாக. கொடியவன் ஃபிரௌனிடத்திலே மார்க்கத்தை குறித்து சொல்வதற்காக அல்லாஹ் அழைக்கின்ற பொழுது ஃபகூலா லஹு கௌலன் லையீனா என்று சொல்கிறார். குர்ஆன் அற்புதமான வழிகாட்டுதலுடைய வேதம். ஃபிரௌனிடத்திலே நீங்கள் சத்திய மார்க்கத்தை சொல்வதாக இருந்தால் அவரிடத்தில் நீங்கள் மென்மையாக இருவரும் பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யார? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும். ஃபிரௌன் ரொம்ப கொடுமையானவன், முரட்டுத்தனமான குணமுடையவன், கடுகடுப்பானவன், மிகப்பெரிய தளபதி, தலைமை பொறுப்பில் தன்னையே ரப்பென்று வாதிடக்கூடியவன். நல்லா கவனிக்கணும், தன்னையே ரப்பென்று அறிமுகப்படுத்தக்கூடிய ஒருவன், அவரிடத்தில் நீங்கள் சென்று பேசுவதாக இருந்தாலும் நீங்கள் மென்மையாக பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் அப்படி பேசினால் ஃபிர்அவுன் ஒன்று அதை சிந்தித்து பார்ப்பான், இல்லை என்றால் அது குறித்து பயம் அவனுக்கு ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். லஅல்லஹு யததக்கரு அவ் யஹ்ஷா. நீங்கள் இருவரும் மென்மையாக நீங்கள் பேசுங்கள். அப்படி நீங்கள் பேசினால் அவருடைய உள்ளத்தில் பயம் என்பது ஏற்படும், அல்லது அது குறித்து நீங்கள் பேசியதை குறித்து அவன் சிந்திப்பான் என்று அல்லாஹ்வே சொல்கிறார். நம்முடைய பிள்ளை நாம சொல்றதை சிந்திக்கணும், அவர் பக்குவமான முறையில் அதை எடுத்துக்கிறணும் அப்படின்னு சொன்னா, கடுகடுப்பான தன்மை, தடித்த வார்த்தைகள் இதுவெல்லாம் இங்கு சாத்தியப்படாது என்பதை குர்ஆனே சொல்கிறது. சில இடங்களில் பிள்ளைகளுக்கு சில பயன்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சில நன்மைகளை எத்தி வைக்க வேண்டும் என்று சொன்னால், பக்குவமான முறையில் அவர்களுக்கு நாம் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், சொல்ல வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய தாயார் இமாம் ஷாஃபி அழைக்கிறாங்க. ஒரு நேரத்தில் அழைத்து தன்னுடைய மகனை பார்த்து சொன்னாங்க, மகனே, உன்னுடைய திறமையை இந்த தேவையில்லாத அம்பு எரியக்கூடிய காரியத்தில் ஈடுபடுத்தாத, அதில் செலவு செய்யாத. உத்லுபுல் இல்ம, கல்வியை நீ தேடு என்று தன்னுடைய மகனுக்கு அழகான அறிவுரையை தாயார் அவர்கள் சொல்கிறார்கள். உங்களுக்கு எதில் நாட்டம் இருக்கிறதோ, நீங்கள் எதை உங்களுக்கான ஆர்வமாக எடுத்துக்கொள்கிறீர்களோ, இந்த அம்பு எரியக்கூடிய இந்த காரியம் என்பது உங்களுக்கு தேவையற்றது, உங்களுக்கு அது தேவையில்லை. உங்களுக்கு நினைவாற்றல் இருக்கிறது, புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது, மரணம் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதனால் நீங்கள் கல்வியை தேடிக்கொள்ளுங்கள் என்று தன்னுடைய மகனுக்கு மிக அழகான முறையில் தாயார் அவர்கள் உபதேசம் செய்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அதில் இருந்து என்னுடைய உள்ளத்தில் ஒரு ஞானத்தை தேடுவதின் மீது அக்கறை ஏற்பட்டது. என்னுடைய தாய் எப்பொழுது என்னிடத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி உபதேசம் செய்தார்களோ அப்பொழுதே கல்வியின் மீது உண்டான ஒரு தேட்டம் எனக்கு ஏற்பட்டது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் 7 வயதில் முழுமையான குர்ஆனை மனனம் செய்தார்கள். 7 வயதில்.
7 வயதில் முழு குர்ஆனை மனனம் செய்தார்கள். 7 வயதாகியும் அல்ல, 10 வயது கடந்து விட்டது, இன்னும் என்னுடைய பிள்ளை குர்ஆன் தொடங்கவில்லை என்று வருத்தம் தெரிவிக்கக்கூடிய பெற்றோர்கள் இன்றைக்கு நிறைவாக இருக்கிறார்கள். 10 வயசாகி பள்ளி பக்கமே போனதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நம் சமூகத்தில் உள்ள பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 7 வயதில் குர்ஆன் முழுவதையும் அவர்கள் மனனம் செய்தார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி மதீனாவில் மிகச்சிறந்த ஒரு ஆசிரியராக, ஹதீஸ் துறையில் தேர்வான தலை சிறந்த ஒரு ஆசானாக விளங்கக்கூடியவர்கள். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அவரிடத்திலே ஹதீசுகளை கற்றுச் செல்கிறார்கள். அந்த இமாம் மாலிக் அவர்களிடத்தில் தன்னுடைய மகனை மாணவனாக நிறுத்த வேண்டும் என்கின்ற ஆசை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய தாயாருடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தது. என்ன செய்தார்கள்? தன் மகனை மாணவராக உடனே அனுப்பி வைக்கவில்லை. இமாம் மாலிக் அவர்கள் எழுதிய முஅத்தா என்கின்ற நூலை தன்னுடைய மகனை மனனம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க அந்த அம்மா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வெறும் 9 நாட்களில், அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்திருந்தான், வெறும் 9 நாட்களில் முஅத்தா என்கின்ற இமாம் மாலிக் அவர்கள் எழுதிய அந்த நூலை முழுவதுமாக மனனம் செய்து கொண்டார்கள். 14 வயதில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்தில் மாணவராக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஏறத்தாழ 9 ஆண்டுகள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களோடு கல்வி பயணத்தில் தொடர்ந்து அவர்கள் பயணித்தார்கள் என்பதை வரலாற்றில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை குறித்து எழுதுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து பல பகுதிகளுக்கு மார்க்கத்தினுடைய கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு பல இடங்களுக்கு அவர்கள் பயணப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அவர்களுக்கு பல்வேறு பகுதிகளில், பகதாதில், யமனில், மிஸ்ரில், இது போன்ற பல பகுதிகளில் அவர்களுக்கான மாணவர்கள் நிறைந்திருந்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையில் இத்தகைய மிகச்சிறந்த ஒரு உன்னதமான அந்தஸ்தை பெறுவதற்கு மூலதனமான காரணமாக அமைந்தது அவர்களுடைய தாயார். தன் பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டாங்க. தன் பிள்ளைக்கு எது தேவைங்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால்தான் பிள்ளையை அழைத்து அழகான முறையில் உபதேசம் செய்தார்கள். அந்த ஒரு உபதேசம்தான், அம்பு எறிகிறது உங்களுக்கு தேவையில்லை, கல்வியை தேடுங்க, உங்களுக்கு பிரயோஜனம் தரும் என்றார்கள். அந்த ஒரு உபதேசம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை ஒரு மூலையில் வாழ்ந்தவர்களை உலகறிய செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆலிமாக, மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை இந்த உலக மக்களுக்கு மத்தியில் சொல்லித்தரக்கூடிய ஒரு மதுஹபை தொகுத்து வழங்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மேதையாக அவர்களை அடையாளப்படுத்தியது என்றால், அருமையானவர்களே, பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்குண்டான திறமைகளை முதலில் நாம விளங்கணும். நம்முடைய பிள்ளை என்ன திறமையில் இருக்கிறாரு, அவருக்கு எது மிகச்சிறந்ததாக, எந்த துறை அவருக்கு நல்லதாக இருக்கும், எதில் அவர் தேர்ச்சி பெறுவார் என்பதை நாம் தான் அவர்களுடைய நிலைகளை கவனித்து கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கான அந்த துறைகளில் அவர்களை வளர்த்து உருவாக்க சிரமங்கள் இருக்கிறது என்பதற்காக வேண்டி பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளை நாம் நினைக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் தட்டிவிடக்கூடாது. திறமைகள் இருக்கும், ஆனால் அதற்கான தனித்துவம் என்பது இருக்கிறது. யமனில் இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சிலர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விடைபெறக்கூடிய நேரம் அவங்க கேட்கிறாங்க, எங்கள் யமன் தேசத்தில் எங்களோடு உங்களுடைய தோழர்களில் ஒருவர் வர வேண்டும், மார்க்கம் சார்ந்த தொழுகை சார்ந்த விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு அவர் சொல்லித்தர வேண்டும், அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும், அதற்கு தகுதியான ஒருவரை எங்களோடு நீங்கள் அனுப்பி வையுங்கள் என்று பெருமானாரிடத்தில் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. யமன் தேசத்தை சார்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். லுஹருடைய நேரம் வருகிறது. பாங்கு சொல்லப்பட்ட பின்னால் சஹாபாக்கள் தோழர்கள் எல்லாம் தொழுகைக்கு வருகிறார்கள். செய்தி ஒவ்வொருவராக பகிரப்படுகிறது. யமன் தேசத்தில் உள்ளவர்கள் சிலர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களோடு ஒருவரை அனுப்பும்படி நபியிடத்திலே கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதிலையும் சஹாபாக்கள் பகிர்ந்து கொண்டாங்க. உங்களுக்கான நம்பிக்கைக்குரிய ஒருவரை, என் உம்மத்தில் நம்பிக்கைக்குரிய ஒருவரை உங்களோடு நான் அனுப்பி தருகிறேன் என்ற வார்த்தையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்திருக்கிறார்கள் என்ற தகவல் சஹாபாக்களுக்கு மத்தியிலே வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. தொழுகையுடைய நேரம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்துவிட்டு மக்கள் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி திரும்பி பார்த்தார்கள். இரண்டு பக்கமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார். அப்படி பார்க்கின்ற நேரத்தில் என்னுடைய காலை நான் சற்று பூமியில் ஊன்றிக்கொண்டு என்னுடைய கழுத்தை உயர்த்தி காட்டினேன். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை கவனிக்கத்தக்கது. என்னுடைய உம்மத்தில் நம்பிக்கைக்குரிய ஒருவரை உங்களோடு நான் அனுப்பி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் பெருமானாருடைய நாவில் வரக்கூடிய அந்த வாக்கியத்தை நான் பெற வேண்டுமே என்கின்ற ஒரு ஆவல் எனக்கு இருந்தது. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இதுவரையிலும் அல்லாஹ்வின் மீது ஆணையாக அப்படி ஒரு எண்ணம் எனக்கு வந்ததே கிடையாது. இந்த பதவியை நாம் அடையணுமே, இந்த அந்தஸ்தை நாம் அடையணுமே என்ற எண்ணம் எனக்கு வந்ததே கிடையாது. ஆனால் அந்த இடத்தில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் உம்மத்திலேயே நம்பிக்கைக்குரிய ஒருவரை உங்களோடு அனுப்பி தருகிறேன் என்று சொன்னார்களே, இந்த உம்மத்தில் நம்பிக்கைக்குரிய ஒருவராக இந்த உமர் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன்.
அதனால் என்னுடைய தலை என்ன செஞ்சேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கின்ற பொழுது நான் என்னுடைய கழுத்தை உயர்த்தி காட்டினேன். பெருமானாருடைய பார்வை என்னையும் கடந்து சென்றது. பெருமானாருடைய பார்வை என்னையும் கடந்து சென்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டே வந்தார்கள் தன்னுடைய தோழர்களில். கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வை அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேல்பட்டது. பெருமானார் சொன்னார்கள், அபூ உபைதா எழும்புங்கள், இவர்களோடு நீங்கள் பயணப்படுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்தில் இருந்து வந்த முஸ்லிம்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு சொன்னார்கள், என் உம்மத்தில் மிகச்சிறந்த நம்பிக்கைக்குரியவர் இந்த அபூ உபைதா, இவரை உங்களோடு அழைத்து செல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த பாக்கியத்தை எனக்கு கிடைத்திருக்க வேண்டுமே, இந்த பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்க வேண்டுமே என்று நான் கவலை கொண்டேன் என்கிறார்கள் சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அருமையானவர்களே, மாணவர்களே, நம்முடைய திறமைகளை நாம் சரியாக வகுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம் திறமைக்கான தகுதி தரம் என்பது நிச்சயம் நம்மை தேடி வந்தே தீரும் என்பதற்கான அழகான முன்னுதாரணம் என்பதுதான் அபூ உபைதா ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த நிகழ்வு என்பது. சிரமங்கள் இருந்தாலும் கல்வியை தேடுவதில் நாம் ஒருபோதும் சோர்ந்துவிடக்கூடாது. குறைந்த மதிப்பெண்கள் எடுத்துவிட்டோம் என்பதற்காக வேண்டி தளர்ந்து ஒடிந்து விடக்கூடாது. சில பிள்ளைகளுடைய நிலைப்பாடுகள் அப்படி இருக்குது. நாம் முயற்சி செய்தோம், ஆனாலும் நாம் நினைத்தது போல மார்க் எடுக்கலையே, அந்த மதிப்பெண்கள் வரலையே, பரவாயில்லை, அடுத்த கட்டங்களிலும் முயற்சி அதிகப்படுத்து. எந்த இடத்தில் உங்களுக்கான கவனக்குறைவு ஏற்பட்டது என்பதை நீங்கள் மீண்டும் ஆய்வு செய்யுங்க. உங்களுடைய தேர்வுல, உங்களுடைய பரீட்சையில் எந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீர்கள், எதுவெல்லாம் உங்களுக்கு எழுத முடியாமல் போய்விட்டது, எதனால் எழுத முடியாமல் போறது என்பதை குறித்து உண்டான ஆய்வுக்குள் நீங்கள் செல்லுங்கள். உங்களை நீங்கள் சரிபடுத்திக் கொள்ளுங்கள். முயற்சியை கைவிடாமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருங்கள். அடுத்தடுத்த நகர்வுகளில் உங்களுக்கான மதிப்பெண்கள் நிறைவாகவே காத்திருக்கிறது. ஏனென்றால் குர்ஆனில் அல்லாஹ்வுடைய வார்த்தை வ லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ, மனிதனுக்கு தான் முயற்சி செய்ததை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று அல்லாஹ்வே சொல்கிறார். முயற்சி செய்தால்தான் உண்டு, முயற்சி இல்லாமல் எதுவுமே கிடையாது. குர்ஆனுடைய ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கர்ப்பம் தரிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அற்புதம், ஆண் துணை இல்லாமல் அல்லாஹ் கருவை உருவாக்க வைக்கிறான். கருவை சுமந்திருக்கிறார்கள். பிரசவத்தினுடைய நேரம், ஒரு பேரித்த மரத்தினுடைய அருகில் வருகிறார்கள். அந்த இடத்தில் வானவரின் மூலமாக அல்லாஹ் அறிவிக்கிறான், அந்த பேரித்தம் பழத்தினுடைய மரத்தை நீங்கள் உலுக்குங்கள், அதிலிருந்து புதிதாக கனிகள் எல்லாம் ஒரு குர்ஆன் அல்லாஹ் பதிவு செய்கிறான்.
கனிகள் விழும், அதை எடுத்து நீங்கள் புசியுங்கள். உங்களுக்கு அருகில் ஒரு நீரோற்றை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீரை நீங்கள் பருகுங்கள் என்று ஒரு வானவர் அறிவிப்பு செய்கிறார். நாம் எண்ணி பார்க்கிறோம். குர்ஆன் சொல்லக்கூடிய மிக அற்புதமான செய்தி இது. அல்லாஹ் ஆண் துணை இல்லாமல் கருவை உருவாக்கினான். அவனே அந்த மரத்திலிருந்து பழத்தையும் அவனால் விழச் செய்ய முடியாதா என்ன? ஆனாலும் அந்த இடத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் முயற்சிக்க செய்கிறான். நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஏவுகிறான். அந்த மரத்தை நீங்கள் பிடித்து உலுக்குங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆண் துணை இல்லாமல் கருவை உருவாக்கியவனுக்கு மரத்திலிருந்து பழத்தை விட வைப்பது பெரிய காரியமா? அருமையானவர்களே, எல்லா இடங்களில் முயற்சி இருக்க வேண்டும் என்பதை தான் இத்தகைய நிகழ்வுகள் வரலாறுகள் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் நம்முடைய முயற்சியை நாம் கைவிடாத வண்ணம் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் அப்படி முயற்சி செய்கின்ற பொழுது நிச்சயமாக அதனுடைய பலனை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற முடியும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைவான கல்வி ஞானமுடையவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்குவானாக. எல்லா நிலைகளிலும் இஸ்லாமிய ஷரியத்து சட்டங்களை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நாம் கற்கக்கூடிய கல்வி நமக்கும் நம் சமூகத்திற்கும் பயனுள்ள கல்வியாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.